கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் அவர் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளில உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒருவேளை மனுஷங்களை குறித்தோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை குறித்தோ அல்லது நம்ம போகிற காரியம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், அன்னைக்கு எரேமியா பயந்து கொண்டிருந்த பொழுது எரேமியாவுக்கு சொல்லிருக்கிறாரு, எரேமியாவே நீ சிறு பிள்ளைன்னு சொல்லாத, நான் உன்னை நான் எங்கெல்லாம் அனுப்புகிறேனோ நீ அவங்க எல்லாரிடத்திலும் போய் உனக்கு கட்டளையிடுகிற எல்லாவற்றையும் நீ பேசு, நீ அவங்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தமது கரத்தை நீட்டி அவருடைய எரேமியாவினுடைய வாயை தொட்டு அவருடைய வார்த்தைகளை எரேமியாவினுடைய வாயிலே வைக்கிறேன் என்று சொல்லி பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் நான் இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்களின் மேலும் ஏற்படுத்தினேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அந்த நாளிலே வெளிப்பட்டதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, கர்த்தர் இந்த நாளில எரேமியாவை தொட்ட கர்த்தர், எரேமியா மேல கர்த்தருடைய கரம் இறங்கி அவருடைய வார்த்தை வெளிப்பட்டது போல எரேமியாவுடைய வாயை தொட்ட கர்த்தர், எரேமியாவினுடைய போக்கை தொட்ட கர்த்தர் அவருக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எப்படி வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்? நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகிறதற்கு முன்னாடியே நான் உன்னை அறிந்திருக்கிறேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படுறதுக்கு முன்னாடியே நான் உன்னை பரிசுத்தம் படுத்திருக்கிறேன், உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர். அவர் வாக்கு மாறாதவர். நான் உன் கூடயே இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உறுதியாக என்ன தாயின் வயிற்றில் உருவாகிறதற்கு முன்னாடியே தெரிந்து கொண்டவர், தொட்டவர், வேறு பிரித்தவர். அவர் கடைசி வரைக்கும் நம்மளை கைவிடாத தெய்வமாக இருக்கிறார். ஒருவேளை நம்ம கூட மனுஷங்க இருக்கலாம், நம்மளோட நண்பர்கள் இருக்கலாம், நம்மளை உற்றார் உறவினர்கள் இருக்கலாம், நம்மளை யாராக இருந்தாலும் நம்மளை நம்பினவங்க நம்மளை கைவிட்டு இருந்திருக்கலாம், நம்ம கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலும் கூட அன்னைக்கு எரேமியாவோடு கூட இருந்த கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மளோடு கூட நம்ம விசுவாசிக்கிற, அவர் விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர் அவருடைய வார்த்தைகளை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்ன வார்த்தை நிமித்தமாய் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை விசுவாசித்து என்னை காக்கும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நம்ம நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட கைவிடாத தெய்வமாய் நம்ம அன்னைக்கு எரேமியாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாய் நம்மளோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியம் அன்னைக்கு பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் அன்னைக்கு எப்படி இன்றைய தினம் ஜாதிகளின் மேலும் ராஜ்யங்கள் மேலும் ஏற்படுத்தினேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ, அதே போல இன்றைய தினம் இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் மேலும் அப்படியாப்பட்ட அபிஷேகம், அப்படியாப்பட்ட தேவனுடைய கரம், அப்படியாப்பட்ட மகிமை, அப்படியாப்பட்ட தேவனுடைய அபிஷேகத்தின் கரம் இந்த நாளில் இறங்குகிறது நீங்கள் காண்பீர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் சொல்லுகிற காரியம், நான் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி போகும் பொழுது திரும்பி வீட்டுக்கு வராமல் எத்தனையோ ஆபத்துகளை பார்க்கிறோம், எத்தனையோ விபத்துகளை பார்க்கிறோம், எத்தனையோ மரணங்களை பார்க்கிறோம், எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய கிருபையின் நிமித்தமாய், அவருடைய இரக்கங்களின் நிமித்தமாய் தான் அவர் நம்மளை காக்கும்படிக்கு அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம கூட இல்லை அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஜீவனை பார்ப்பது அரிதாக இருக்கும். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் காக்கிற தெய்வமாய் இருக்கிறார். அவர் நம்மளை காண்கிற தெய்வமாய் இருக்கிறார், நம்மளை தேற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கிற தெய்வமாய் இருக்கிறார். இன்னைக்கு சொல்றாரு, நான் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தையை நம்புறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த நாளில உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.